அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை பொடி, homemade கருவேப்பிலை பொடி. இந்த கருவேப்பிலை பொடி எனக்கு வந்து ரெகுலராக கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை, கொள்ளு இது எல்லாமே எனக்கு ஃபாரின் ஆர்டர் வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் ஃபாரின் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லிட்டு பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன். அதனால் கருவேப்பிலை பொடி தனியாக எப்படி செய்கிறதுன்றது இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க, இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா அலசி நல்லா ஒரு டவலில் போட்டு நல்லா காய வச்சு இந்த மாதிரி சருகு மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தயவுசெய்து வெயிலில் காய வைக்காதீங்க. நிழல்லையோ இல்லை ஃபேன் காற்றுலையோ காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, உப்பு, பெருங்காயம், மிளகு, சீரகம், புளி இது எல்லாமே தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 4 பர்னர் இருக்கிறதுனால நான் எப்போவுமே 4 பர்னரில் 4 கடாயை எடுத்து வச்சு நான் சீக்கிரமாக செஞ்சு வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க. லோ ஃப்ளேம்லேயே ஃபுல்லாக ஸ்லோவாக வச்சு நீங்கள் பொறுமையாக வறுத்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாள் பட நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு குவான்டிட்டி நான் அதிகமாக செய்கிறதுனால 2 கடாயில் கருவேப்பிலை எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் புளி, ஒரு பக்கம் சீரகம் போட்டிருக்கேன். இதே போல் ஒவ்வொன்றா நீங்கள் பொறுமையாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்த பிறகு நல்லா ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ட்ரையாக இருக்கணும். கருவேப்பிலையை நல்லா பவுடர் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து காஞ்ச மிளகாவை நல்லா பவுடர் பண்ணி இந்த பவுடர் பண்ணியிருக்க கருவேப்பிலையோடு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி, மிளகு, சீரகம் அது எல்லாமும் பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அதுக்கடுத்து பருப்பு வகைகள் எல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணி கொட்டிக்கோங்க. எனக்கு நான் குவான்டிட்டி அதிகமாக செய்கிறதுனால தனித்தனியாக அரைச்சி மொத்தமாக சேர்த்து கலந்து மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்து நான் எடுத்து ஆற வச்சு பேக் பண்ணிக்குவேன். உங்களுக்கு குவான்டிட்டி குறைவாக செய்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகா, தனியாக அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் குவான்டிட்டி கூட செய்கிறதுனால இந்த மாதிரி அரைச்சி மொத்தமாக கலந்து 2 வாட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஆற வச்சு ஒரு மூடி போட்டு டைட்டு டப்பாவில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஏர்டைட்டாக சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் இந்த கருவேப்பிலையை சாப்பிடும் போது பொறுக்கி எடுத்து போட்டுருவாங்க. நீங்கள் இதை மாதிரி பவுடர் செஞ்சு இட்லி, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கருவேப்பிலைனே தெரியாது, நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது ஹோம்மேட் பொடி தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோவோட லாஸ்ட்டில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் எடுத்து நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். Thank you.